ஒரு மாலைக்கதிர் நிறைந்த கிராமத்தில் அழகிரிகிரி என்ற ஒரு மலை இருந்தது. அந்த மலைக்கு சுற்றிலும் வாழ்ந்த கிராம மக்கள் மலை பற்றி பல புதிர்களும் கதைகளும் சொல்வார்கள். அவர்கள் சொல்லுவதின்படி அந்த மலைக்குள் ஒரு மந்திர உலகம் இருந்ததாகவும் அதில் விலங்குகளும் மரங்களும் பேசும் திறனுடன் இருந்ததாகவும் கூறுவார்கள். கிராமத்தில் ஆதவன் என்ற இளைஞன் இருந்தான். அவன் புத்திசாலியாக இருந்தாலும் அடிக்கடி புதிர்களையும் அபூர்வமான உலகங்களையும் கண்டுபிடிக்க விரும்புபவனாக இருந்தான். ஒருநாள் மாலையில் மரநிழலில் மதியம் தூங்கிக் கொண்டிருந்த போது வானில் ஒரு ஒளி தூரத்தில் மின்னியது. அந்த ஒளி மலைமேல் விழுந்ததை கண்டானாதவன் உடனே அந்த மலைக்குச் சென்று அந்த ஒளி வந்து சேர்ந்த இடத்தை ஆராய விரும்பினான். மலைக்கு மேல் ஏறி சென்றபோது ஒரு பெரிய குகை அவனுக்கு தெரிய வந்தது. குகையின் நுழைவில் பழங்கால சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. அவை தன் முன் திறந்து வரும் வேதாள கதையைப் போல இருந்தன. குகைக்குள் நுழைந்ததும் ஆதவன் ஒளிமயமான ஓர் அற்புதமும் மாயாஜலமும் நிறைந்த உலகத்திற்குள் சென்றான். அங்கு மரங்கள் மனிதர்களைப் போல பேசின. காற்றின் மொழி பாடல் போல மாறியது. அங்கே சந்திரமுகி என்ற மந்திர அரசி இருந்தாள். அவள் மந்திரம் தெரிந்தவளாக மட்டுமல்லாமல் அந்த உலகத்தை காப்பாற்றும் காவலராகவும் இருந்தாள். ஆனால் அந்த உலகம் ஆபத்தில் இருந்தது. கிராக்ஸ் என்ற இருண்ட மந்திரவாதி அந்த உலகத்தை கைப்பற்ற முயன்று கொண்டிருந்தான். அவன் வெற்றி பெற்றால் அழகிரிகிரியின் சுற்றுப்புறமும் இருண்ட உலகமாக மாறும். ஆதவன் தனது செருகலும் சாமர்த்தியத்தையும் பயன்படுத்தி சந்திரமுகியுடன் இணைந்து கிராக்ஸை எதிர்கொண்டான். பல சோதனைகள், புதிர்கள் மற்றும் போராட்டங்களின் பின்னர் கிராக்ஸை தோற்கடித்து அந்த மந்திர உலகத்தை மீட்டான். கதை முடிவில் ஆதவன் தனது கிராமத்துக்குத் திரும்பி அவனது தைரியத்திற்கும் புத்தியிற்கும் கிராம மக்கள் பாராட்டு தெரிவித்தனர். ஆனால் அவனுக்கு அந்த மலை மற்றும் அதன் மந்திர உலகம் என்றும் மறக்க முடியாத ஒன்று ஆகிவிட்டது. ஒரு மலை, ஒரு குகை மற்றும் ஒரு மந்திர உலகம் என்று கிராமத்தில் ஒவ்வொரு முறை கேட்டாலும் ஆதவன் ஒற்றைச் சிரிப்புடன் விடை கொடுப்பான்.